வறட்சி பூமியில விவ தென்னங்க நடும்போது மேலோட்டமா நடக்கூடாது, வறட்சியே தாங்க ரொம்ப வைக்க கூடாது. அடுத்து எப்படி நடுறேன்னு நான் சொல்றேன். குழி எடுத்தது ஓகே, மூணு அடி நீளம் ஆழம் அகலம். மேல் மண்ணை தனியா குழி எடுக்கும் போது கீழே இருக்க ரெண்டாவது அடி மண்ணையும் மூணாவது அடி மண்ணையும் அப்புறப்படுத்திடணும். மேல் மண் இருக்குன்னு அத குழியில அடியில போ. மீதி அதுல ரெண்டு அடி இருக்கா, ஒரு அடி செம்மண் கிடைச்சா போடுங்க, கிடைக்காது திரும்பவும் மேல் மண் ஒரு அடி.
ரெண்டு அடி.
அதுக்கு மேல காஞ்ச ஆட்டு புழுக்க இத மாதிரி கரையா வரக்கூடாது. புதுசா நடுறதுக்கு கால் கிலோ வேப்பம் புண்ணாக்கு, அரை கிலோ தென்னை நாட்டு மருந்து, பத்து கிராம் பூம் பூம் பூஸ்டர், நூறு கிராம் மண்ணின் வைரம், இதெல்லாம் போட்டு அந்த எல்லாத்தையும் கொத்தி பெரட்டணும். இந்த ஈர மண்ணுல நடக்கூடாது. காஞ்ச பிறகுதான் நீங்க நடணும். இவரை கொத்தி பெரட்டிட்டாமா மிஸ் ஆயிடுச்சா? எங்க மிஸ் ஆயிடுச்சு? அடுத்து தென்னங்கரை நடுறோம்.
அப்போ அப்புறம் என்ன?
இப்ப நட்டுட்டோமா, திரும்ப உள்ள மேல் மண்ணை வரண்டி போடுறோம்.
சரிங்க சார்.
இப்ப நம்ம தேங்காய்க்கு மேல மண் வரல, கரெக்டு தானே?
தேங்க பண்ணுவோம்.
முதல்ல இது வரைக்கும் மண்ணு போட்டிருந்தீங்க.
ஆமாம், மதுரை மண்.
இப்ப இங்க இருங்கண்ணா, கரெக்டா தேங்காய் அளவுக்கு தான் மண் இருக்கு. கரெக்டா?
கேட்டு கேட்டு.
இப்ப இதை நட்டு முடிச்சிட்டோமா, இதுதான் செய்யணும்.